ஆண்டவர் சொல்வார், மனுஷர் உங்களுக்கு எதை செய்ய வேண்டும்னு சொல்லி நினைக்கிறார்களோ நீங்கள் அதே மற்றவர்களுக்கு என்ன செய்யுங்க செய்யுங்க. யாராவது என்னை வந்து இப்படி மண்டையில் கொட்டிக்கிட்டே இருந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்குமா? இருக்காது. அதே மாதிரி நானும் என்ன செய்யக்கூடாது, மற்றவங்கள மண்டையில் என்ன செய்யக்கூடாது, கொட்டக்கூடாது. அப்போது மற்றவங்க நமக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதே தான் நம்ம மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் செய்யணும். அன்பாக ஆதரவாக என்ன செய்யணும், பேசணும். அருமையானவர்களே, ஆனபடினாலே இந்த கேலி பேசுகிறது, கிண்டல் பேசுகிற காரியங்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, ஆண்டவருடைய பார்வையில் ரொம்ப அருவருப்பான காரியமாக என்ன செய்யும் இருக்கும். பாருங்கள், அந்த நெகேமியா அந்த இதை எழுதும்போது அந்த சம் சன்பல்லாத் தொபியா அவங்க வருவாங்க. வந்து என்ன செய்வாங்க, ஆமாம் பெரிய பெரிய கோட்டை சுவர் கட்டுறாங்க, ஒரு நரி ஏறி போனால் என்ன செய்திரும், கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? அப்போது பாருங்கள், அதில் ஒரு கிண்டல் கேலி. பழைய காலங்களே அந்த கிண்டல் கேலிலாம் என்ன செய்யிருக்கு, இருந்திருக்கு. அது அதெல்லாம் எழுதி ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு, நமக்கு மாதிரியாக என்ன செய்யிருக்காரு, வச்சிருக்காரு. அந்த அன்ப சன்பல்லாத் தொபியா அவங்களெல்லாம் பெரிய க இப்போ நமக்கு கவர்னர் இருக்கார்ல, ரா ஆளுநர் ரவி இருக்கார்ல, அதே ஸ்டேட்டஸில் உள்ளவங்களாம். பாருங்கள், அவங்க வந்து கிடந்து இவங்கிட்ட போய் கிண்டல் பண்ணியிருக்காங்களா, எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா, ஆண்டோடைய பிள்ளைகள்னு தெரியாமல். ஆகையினால இந்த கிண்டல் கேலி பேசுகிறதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அது சமயங்களில் சிலருடைய உருவத்தை பார்த்து கிண்டல் பண்ணுறது, அவங்க படிப்பை பார்த்து கிண்டல் பண்ணுறது, அவங்களுடைய ஏழ்மை நிலையை பார்த்து கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. ஆண்டவர் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நிலைமையை என்ன செஞ்சிருக்காரு, வச்சிருக்கிறாரு. அந்த நிலைமையில் அவங்க இருப்பாங்களே தவிர மற்றவங்களை வேதனைப்படுத்தும்படியான கிண்டல் பேச்சுக்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது என்பதில் மிகவும் நம்ம கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். எல்லா காரியங்க பாருங்கள், இந்த அது மட்டும் இல்லாமல் கோல் சொல்லி விடுறது, இங்கே கேட்டு அங்கே சொல்கிறது, இங்கே இங்கே கேட்டு அங்கே பத்தா சொல்கிறது, அங்கே பத்தா கேட்டு இங்கே நூறா சொல்கிறது, இங்கே நூறா கேட்டு இங்கே ஆயிரமாக சொல்கிறது. இங்கே நாங்கள் ஒரு இடத்துல வேலை, ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்கும்போது, எந்த ஸ்கூல்னு சொல்ல மாட்டேன், நிறைய பேர் வேலை பார்த்தோம். வேலை பார்த்தோன்னா ஒரு டீச்சருக்கு வேலையே இதுதான், சண்டை. போய் உங்களை அப்படி சொன்னாலாமே இப்படி சொன்னாலாமே அப்படின்ட்டு. இப்போ அவங்க அங்கே வந்துட்டு, டீச்சர் நீங்கள் என்ன இப்படி சொன்னீங்களாமே அப்படியா அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்லலை, யார் சொன்னா, அவங்க தான் சொன்னவ. போ சண்டை போடு சண்டை, ஒரே சண்டை. பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்குறதுக்குலாம் சண்டையாக தான் என்ன செய்யும், நடக்கும். ஓஹோன்னு கத்தும். நான் அப்புறம் போய் என்ன எதுக்கு பாடம் படித்து கொடுக்க வந்தீங்களா, சண்டை போடுறதுக்கு வந்தீங்களா அப்படின்னு கேட்டு, பாருங்க டீச்சர் இப்படி சொல்லியிருக்கா டீச்சர், இப்படி சொல்லியிருக்கா டீச்சர் சொல்லிட்டு போகிறோம். இல்லை இந்த வேலை ஆகுமா அந்த பொம்பளைக்கு, அது இந்த ஒரு ஒரு வாசிச்சு போலுக்கு இப்படி இப்படி சண்டை எனக்கு கோல் சொல்லி கொடுக்குறது, இதெல்லாம் ஆகவே ஆகாது. பிரா புறங்கூறுகிறவன் பிராண சரையனையும் என்ன செய்தானா, பிரித்து போடுவானாம். கோல் சொல்கிறவன் என்னை பற்றி நீங்கள் நான் சொல்லாத ஒன்று சொல்லி சொல்லிட்டேன்னு யாராவது சொல்லிக்கிங்க வச்சுக்கோங்க. நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களா, மனம் விட்டு பேசுவீங்களா? இந்திரா டீச்சரா அந்த அம்மா அப்படி தான் பேசும், முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று பேசும்னு சொல்லி அப்படி தான் நினைப்பீங்க. அப்படி தானே? நேருக்கு நேர் பேச, இப்போ தான் சரியில்லாத நேருக்கு நேர் பேசிட்டு போயிடணும். அப்படி இல்லாமல் யாரோ சும்மானாலும் இங்கே போயிட்டு இருக்க போய் எப்படி இது பண்ணலாம்னு சொல்லி எதையாவது ஒன்று வச்சாச்சுன்னா காலமல்ல பிராண ரொம்ப பிராண சிநேகிதனா ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு.
அவங்களே என்ன செய்வாங்களாம், பிரித்து என்ன செய்வாங்களாம், போட்டுருவாங்க. நிறைய பேருக்கு அப்படிதான். ரெண்டு பேரும் சிரித்து பேசுகிறா பிடிக்கவே செய்யாது. ரெண்டு பேரும் சிரித்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கிடுங்க, எப்படிடா ஒரு குண்டை தூக்கி போட்டு ரெண்டு பேரையும் என்ன செய்யணும், பிரித்து விட்றணும். என்னமோ அவங்க வீட்டில் சோத்த போடுற மாதிரி. அது சிலருக்கு அப்படி தான் என்ன செய்யும், அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினால அப்படிப்பட்ட காரியங்களை என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. ஏன்னா எல்லா காரியமும் ஆண்டவருடைய கணக்கில் என்ன செய்யுது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், அந்த லேவியராகமம் பத்தொம்போது பதினாறில் போட்டுக்கு பாருங்க.
உள்ளே அங்குமிங்கும் கோள் சொல்லித் திரியாயாக.
ம் ம்
பிறருடைய இரத்தப்பழிக்கு உட்பட வேண்டாம்.
ம் ம் போதும்.
நான் கர்த்தர்.
அங்கும் இங்கும் கோல் சொல்லி தெரியாது தெரியாது அப்படிதானே? இங்கே கேட்டு அங்கே சொல்கிறது, அங்கே கேட்டு இங்கே சொல்கிறது. அப்படி செய்தாச்சுன்னா பிறகு என்ன செய்யணும், ஒரு ஒரு நேரத்தில் முட்டி என்ன செய்திடும், வெட்டுப்பழி ஆயிரும். வெட்டுப்பழி என்ன செய்திடும், விழுந்துடும். அநேக நேரங்களில் வெட்டுப்பழி விடுறதுக்கு காரணம் என்ன சொல்லி பார்த்தா தான் வார்த்தைகளாக தான் இருக்கும். அவன் எப்படி சொன்னான், இவன் எப்படி சொன்னான், அவன் எப்படியா சொன்னான் பாரு, அவன் எப்படியா சொன்னான், அவன் அப்படியே சொன்னான் பாருன்ற லெவலில் தான் அந்த வெட்டுப்பழி என்ன செய்யும். கடைசியில் சண்டை அடிபடி சண்டை வந்து பாய் சர்க்கு வந்து அடிபடி வந்து பிறகு கடைசியில் என்னது வந்துடும், வெட்டுப்பழி என்ன செய்திடும் வந்துடும். அதான் சொல்லியிருக்கு பாருங்கள், பிறனுக்கு விரோதமாக என்னது, பிறனுடைய இரத்தப்பழிக்கு உட்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யிருக்கு சொல்லியிருக்கு. ஆகையினால அது மட்டும் இல்லாமல் பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லக்கூடாது. என்ன செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஆமாம் நான் தான் பார்த்தேன், அவள் தான் எடுத்தா, அவள் தான் சொன்னான், இப்படி பொய் சாட்சி சொல்கிறது. இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாச்சுன்னா அப்படி என்ன செய்யும், நடக்கும். அது பொய் மற்றவங்களுக்கு சொல்லவே கூடாது. பாருங்கள், அநேக நேரங்களில் நம்ம பொய் சொல்லி மற்றவங்கள மாட்டி விட்டுட்டோம்னு சொன்னால் அவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க. ஆகையினால பார்க்காத ஒன்றை பார்த்ததா நினச்சக்கூடாது, சொல்லவே கூடாது. பொய் சாட்சி சொல்லாது இருப்பாயாங்கிறது நம்முடைய பத்து கட்டளைகளில் முக்கியமான ஒரு காரியமாக ஆண்டவர் நினைச்சிருக்காரு, சொல்லியிருக்காரு.